அனைவருக்கும் காலை வணக்கம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் நானே, நான் என்றும் உன்னோடு என்று தொடக்க நூலில் கூறுவது போன்று, நீர் கேட்பதற்கு மேலாக இறைவன் உன்னுடைய தேவையை அறிந்திருக்கின்றார் என்ற இன்றைய இறைவசனத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நாம் கேட்பதற்கு மேலாகவே நம்முடைய தேவையை விண்ணக தேவன் அறிந்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியில் சாதாரண ஐந்தறிவு படைத்த ஜீவனாயிருக்கின்ற அந்த மாட்டினுடைய தேவையை ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளி அறிந்து தனக்கென்று வைக்கப்பட்டிருந்த அந்த சிறிய ரொட்டி துண்டுகளை எடுத்து அந்த மாட்டிற்கு உணவாக கொடுக்கின்றார். தனக்கென்று அடுத்த வேளைக்கு எந்த உணவும் அவருக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த விலங்குக்கு தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து அவருக்கு அந்த விலங்கினங்களுக்கு கொடுக்கின்றார். அதே போலதான் நம்முடைய தேவையை இறைவன் நாம் கேட்பதற்கு முன்னதாகவே அறிந்திருக்கின்றார். அதனுடைய தேவையை அவர் குறிப்பிட்டு அறியவில்லை. அதனுடைய தேவையை அவர் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவ்வழியாக வருகின்றார். அந்த மாடுகள் நிற்கின்றன. அந்த மாட்டிற்கு அவர் உணவாக அதை கொடுக்கின்றார். அந்த கணமே அந்த மாட்டினுடைய வயிற்று பசி முழுமையாக நிறையவில்லை என்றாலும் சிறு பசி அதுக்கு அடங்கியிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய தேவையை இறைவன் அறிந்திருக்கின்றார் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு கூறப்படுகின்றது. இன்றைய நற்செய்தியிலேயே நம்முடைய தேவையை, நம்முடைய மன்றாட்டை, நம்முடைய ஜெபத்தை எவ்வாறு இறைவனிடத்தில் எடுத்து கூற வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம்தான் விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று. அதனுடைய ஜெபத்தில் மூன்று அடிப்படை உண்மைகள் கூறப்பட்டிருக்கின்றன. ஒன்று, நாம் எப்பொழுதும் இறைவனை போற்றக்கூடியவர்களாக, இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய குற்றங்களை இறைவன் மன்னிப்பார். மூன்றாவது, எல்லாவித சோதனைகளின் மத்தியிலும் இறைவனை பற்றி கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். திரும்பும் திருப்பயணிகளாக நாம் அழைக்கப்படுகின்றோம் என்பது திருத்தந்தையினுடைய சுற்றுமடலுடைய சிறு வாக்கு மூலம். அப்படியாக திரும்பும் திருச்சபையாக, திரும்பும் திருப்பயணிகளாக நாம் வாழ இன்றைய நற்செய்தி நம்மை அழைக்கின்றது. நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ்கின்றோம்? சிந்திப்போம்.